ஹாய்ங்க, Tuesday evening three o'clock வந்து பால்கார் வருவாங்க. கறந்துட்டு போனதுக்கப்புறமா மாட்டையெல்லாம் கொண்டு போய் காட்டுக்குள்ளே கட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவ்குட்டி ஸ்கூல்லேருந்து வந்துடுவார். அவருக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு ரெடி பண்ணி விட்டுட்டோம்னா அவர் வந்து விளாட போயிடுவாங்க மாமா கூட. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு முதல் வேலையை இந்த சூப்பர் நேப்பியர் தான் அறுத்துட்டு வந்து கட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நைட் ஈவினிங்க்கு இது மழை வந்துடுச்சுன்னா நைட்டுக்கு போகிறக்கு மேவில்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் ஈரத்தில் நம்ம போய் அறு காட்டுக்குள்ளே அறுக்கவும் முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வேலையை ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் போய் இந்த கட் எடுத்துகிட்டு வந்து அறுத்துட்டு வந்துட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா அதை தாலியில் எல்லாத்துக்கும் மே தீவனம் போட்டுட்டு பஞ்சு நான் போட்டு தண்ணி ஊற்றி நனைச்சி வச்சுருவேன். அதுக்கப்புறம் மாமா வந்து மாட்டையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இங்கே தான் கட்டுவாங்க. நாட்டு கன்றுக்குட்டிக்கு மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மழை வர மாதிரி இருந்துச்சு. ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். திடீர்னு பார்த்தா ஃபைவ் தேர்ட்டிக்கு நல்லா காற்று, அதுக்கப்புறம் தூற ஆரம்பிச்சிருச்சு. சாரலாட்ட கரெக்டாக மாடெல்லாம் பிடிச்சிட்டு வர டைமுக்கு பார்த்தீங்கன்னா தூற ஆரம்பிச்சிருச்சு. இந்த கன்றுக்குட்டிகளெல்லாம் பிடிச்சிட்டு வர டைம்லேயே பார்த்தீங்கன்னா மழை தூறிட்டு தான் இருந்துச்சு. மாமா வந்து இந்த இளங்கன்னுக்குட்டியை அவுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு பெரிய மாட்டை எல்லாத்தையும் பிடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையும் கொண்டு தண்ணியில் கட்டிட்டு அதுக்கப்புறமா மாடுகளும் வந்துருச்சுன்னா அதை எல்லாத்தையும் பிடிச்சி அதை தாலியில் கட்டிட்டோம்னா குடிச்சிக்கும். குடிச்சதுக்கப்புறம் பிடிச்சி உள்ளே கட்டி மேவு எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறமா நானும் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டும் வந்துட்டேன். அதுக்கு இனிமேல் இனி போய் தான் நைட்டுக்கு வந்து டின்னர் சமைக்கணும். நீங்கள் உங்களோட ஈவினிங் ரொட்டீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.